இதுவரையிலையும் யாரும் இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணி சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் இதே அளவுகளோட பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அடிக்கடி பண்ணி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வந்து எங்கள் ஊர்லலாம் நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணுவோம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து. இதில் வந்து நான் டிஃப்ரெண்ட்டான முறையில் எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ட்ரை பண்ணுங்கள். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் வாங்கணுங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடிக்கடி இந்த கத்திரிக்காய் தான் வாங்கி குழம்பு வைப்பேன். ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் வந்து காம்பில் முனி பக்கத்தை லேசாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அப்படியும் போடலாம், கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். காம்பை லேசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா கத்திரிக்காவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, லைட்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு மசாலா ஸ்டெப்பிங் உள்ளே பண்ணி பண்ண போகிறேன் டிஃப்ரெண்ட்டாட்டு. அதனால் சொத்தை எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கத்திரிக்காய் வந்து. நம்ம ப்ளூ கலரில் கத்திரிக்காய் இருக்கும் பாருங்கள், சின்ன காய், அது வந்து குள குழான்னு போயிடும். இது வந்து அப்படியே கிடக்கும். நம்ம எப்படி போடுதோமோ அப்படியே கிடக்கும் பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காயிலே நிறைய கத்திரிக்காய் இருக்குங்க. சில கத்திரிக்காய் வந்து பச்சை கத்திரிக்காய் காரல் எடுக்கும், முள் கத்திரிக்காய். இது வந்து காரல் எதுவுமே எடுக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இஞ்சி துண்டு ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு 7-8 பல்லு பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு பூண்டுன்னா கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பழங்க 2 தக்காளி பழம் சின்னதாட்டு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டு நம்ம வதக்கினோம்னா நல்லா வதங்கிரும் தக்காளி வந்து. கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினது தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வதங்கிருச்சு. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. மசாலா வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் வரமல்லித்தூள் அரை ஸ்பூன், காஷ்மீர் மிளகா ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. கலருக்காண்டி ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மசாலா வந்து பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இதில் ஆற வச்சு அரைச்சிக்கணுங்க. தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, 3 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். துருவலை வச்சு துருவி போடுங்க, அது இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஃப்ரை ஆனோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. முழுமையாட்டு நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஏன்னா மசாலா வந்து நம்ம கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டெப்பிங் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சோண்டு ஊற்றி நம்ம அரைச்சிக்கணுங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் உள்ளுக்குள்ளே மசாலா வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து ரெண்டாக வகுந்துட்டு நம்ம உள்ளுக்குள்ளே மசாலா வச்சுடணுங்க. இப்படி பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். சிலவங்க வந்து வேர்க்கடலை இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு அரைச்சி அதை ஸ்டெப்பிங் பண்ணுவாங்க. அதோட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எள் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சு ஸ்டெப்பிங் பண்ணுவாங்க. அதோட இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப்பிங் பண்ணிவிட்டு மேலே இருக்க அப்புறம் நம்ம தொடச்சி எடுத்துக்கணுங்க. மேலே இருக்க மசாலா துடைக்கலைன்னா உங்களுக்கு எண்ணெயில் போட்டோன்னா சீக்கிரமாக கருக ஆரம்பிச்சிரும். மசாலா எப்படி உள்ளே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஸ்டெப்பிங் பண்ணிவிட்டு நம்ம தொடச்சி எடுத்துட்டோம்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அப்புறமா எண்ணெயில் போட்டால் எண்ணெய் தீஞ்சு போகாதுங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்க கத்திரிக்காயும் ஸ்டெப்பிங் பண்ணி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்க கத்திரிக்காயும் எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ மிச்ச மசாலாவை நம்ம குழம்புக்கு ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா குழம்புல லாஸ்ட்டில் போட்டால் போதுங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் எண்ணெயில் வதக்கி போட்டிங்கன்னா.
கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா நம்ம மூடி வச்சு கிண்டி கிண்டி கொடுக்கணுங்க. எல்லாம் ஒன்று போல் வேகணும். மூடி வச்சு வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி கிண்டி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் வெந்து கிடச்சிக்கிடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் வேக விட்டேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு அதிகமாகும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயங்க ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை தாராளமாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்ல மணமாக இருக்கும் குழம்பு வந்து. இப்போ இது நல்லா பொன்னிறமாக அதுலேயும் வதக்கிக்கோங்க. நல்லா பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. தாளிசத்தில் போட்டு வச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும் குழம்பு வந்து. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மசாலா வந்து எண்ணெயில் போட்டே கொஞ்சம் துவக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னா ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளிங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைங்க. புளி வந்து ரொம்ப கரைக்கக்கூடாது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு. நம்ம கார குழம்புக்கு நிறைய கரைக்கலாம், ஆனால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கம்மியாக தான் கரைக்கணும். இஞ்சி பூண்டுலாம் போட்டிருக்கனால டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால் புளி கம்மியாக கரைச்சிக்கோங்க. போதுமான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. தண்ணியும் தேவையான அளவுக்கு ஊற்றியாச்சு. நான் அந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். இப்போ கொதிக்கும்போது நமக்கு திக்காயிருங்க. இப்போ மூடி வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ கிண்டி கொடுத்துட்டு நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்ச கத்திரிக்காவை இந்த மாதிரி எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடணுங்க. அடுப்பை குறைச்சி வச்சு 3-5 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா கத்திரிக்காய் வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவிட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா இறக்கியாச்சு குழம்ப. ஒரு கடாயிலையோ ஒரு பவுல்லையோ நம்ம ஆட் பண்ணி டைனிங் டேபிளில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கூட ஒரு தட்டு சோறு சாப்பிடுவாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுற அளவுக்கு டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணியாச்சுங்க. இப்போ சாதத்தோடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். ட்ராவல் பண்ணுறவங்களாம் அந்த மாதிரி பண்ணி கொண்டு போங்க. அட்டகாசமாக இருக்கும், கெட்டு போகாது உங்களுக்கு. பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. 2-3 நாளைக்கு வச்சுக்கிடுவாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கத்திரிக்காய் நல்லா சூடாக இருக்குது, நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.